ஸ்ரீமாத்திரே நமக. பாத்திரங்களை கனவில் கண்டால், அண்டா குண்டா அந்த பாத்திரங்கள், சட்டி பானை, இது மாதிரி பாத்திரங்களை கனவில் கண்டால் என்ன அர்த்தம் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த பாத்திரங்கள் அப்படிங்கிறது கனவு சாஸ்திர முறையில் நமக்கு நன்மையை தரக்கூடிய கனவு தான் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதே போல் லட்சுமி கடாட்சத்தையும் செல்வ செழிப்பையும் தரக்கூடியதாக இது கருதப்படுறது. அதே போல் பாத்திரங்கள் நம்ம தூக்கி எறிகிற மாதிரியோ அது உடையிற மாதிரியோ இருந்தால் அது நன்மை இல்லை. பொதுவாக நம்ம பாத்திரங்களை பார்த்தால், பாத்திரம் இப்போ சும்மா கனவுல வந்திருக்குங்க, பாத்திரத்தை ஒருத்தர் கொடுக்காருங்க, இல்லைன்னா பாத்திரம் வாங்குறோங்க, இல்லை பாத்திரம் நிறைய இருக்குங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை. அந்த பாத்திரத்தை தூக்கி எறிகிற மாதிரியோ உடைக்கிற மாதிரியோ அந்த பாத்திரத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரியோ அந்த பாத்திரம் நெளிகிற மாதிரியோ வந்தால் நல்லதில்லை. பொதுவாக பாத்திரத்தை பார்த்தால் லட்சுமி கடாட்சமானது. இது போல் நிறைய கனவு பற்றி வீடியோ வெளியிட்டிருக்கோம் நம்ம சேனலில். மறக்காமல் ஸ்ரீவித்யா சேனலை பாருங்கள். நன்றி.
ஒரே நாளில்
ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்தில், ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.